அமலாக்கத்துறை கையில் வசமாக சிக்கிய ponmudi, வரிசையில் நிற்கும் அடுத்தடுத்த பிரச்சனை. திமுகவின் மூத்த அமைச்சர் ponmudi உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்து வருகிறார். திமுக ஆட்சியின் போது வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக தொடரப்பட்ட வழக்கில் சிறப்பு நீதிமன்றம் விசாரித்து அவர்களை விடுவித்தது. இதனைத் தொடர்ந்து லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் மேல்முறையீடு செய்ததன் அடிப்படையில் நீதிபதி ஜெயச்சந்திரன் விசாரித்து வந்த நிலையில் அவருக்கு தண்டனை விதித்த நிலையில் அமைச்சர் பதவி இழந்தார். ஆனால் உச்சநீதிமன்றம் சென்ற அவர் அங்கு தனக்கு விதித்த தண்டனைக்கு இடைக்கால ஜாமீன் வழங்கப்பட்டது. மீண்டும் அவருக்கு உயர்கல்வித்துறை அமைச்சர் பதவி வழங்கப்பட்டது. சற்று பெருமூச்சு விட்டு வந்த ponmudi தனது அதிகார பலத்தை விழுப்புரம் நாடாளுமன்ற தேர்தலிலும் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலிலும் ஆதிக்கம் செலுத்தி வந்தார். இந்த சூழ்நிலையில் தற்போது மீண்டும் அதிர்ச்சி செய்தி வந்துள்ளது. அமலாக்கத்துறை அதிகாரிகள் பொன்முடிக்கு சொந்தமான சொத்துக்களை முடக்கியுள்ளனர். கடந்த இரண்டாயிரத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்தி பதினொன்று திமுக ஆட்சி காலத்தில் கனிம வளம் மற்றும் சுரங்கத்துறை அமைச்சராக இருந்து வந்தார். அப்போது தனது மகனும் முன்னாள் எம்பியுமான கௌதம சிகாமணி மற்றும் அவர்களது உறவினர்கள் கூட்டாக இணைந்து விழுப்புரம் பகுதியில் செம்மண் அள்ள விண்ணப்பித்தனர். ponmudi கனிம வளத்துறையில் இருந்ததால் அதிகாரத்தை பயன்படுத்தி மகன் மற்றும் கூட்டாளிகள் செம்மண் அள்ள அனுமதி வந்த நிலையில் அளவுக்கு அதிகமாக செம்மண் அள்ளியதாக குற்றச்சாட்டுகள் வந்த நிலையில் குற்றப்பிரிவு போலீசார் விசாரித்து வந்தனர். அப்போது குவாரிகளில் அனுமதிக்கப்பட்ட அளவை விட செம்மண் அள்ளியது தெரியவந்தது. இதனால் அரசுக்கு இருபத்தி எட்டு கோடி ரூபாய் வரை இழப்பு ஏற்படுத்தியதாக தெரிய வந்த நிலையில் அவர் மீது வழக்கு பாய்ந்தது. இது தொடர்பாக இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு ponmudi அவரது மகன் கௌதம சிகாமணி உள்ளிட்ட ஏழு பேர் மீது புகார் எழுந்தது. இதனைத் தொடர்ந்து ponmudi தமது மகன் கௌதம சிகாமணியுடன் தலைமறைவானார். இருவரும் நீதிமன்றத்தில் முன்ஜாமீன் கோரியிருந்தனர். ஆனால் முன்ஜாமீன் கிடைக்காததால் ponmudi கைது செய்யப்பட்டார். பின்னர் திருச்சி சிறையில் அடைக்கப்பட்டார். கௌதம சிகாமணி உள்ளிட்டவர்கள் நீதிமன்றத்தில் சரணடைந்தார்கள். இந்த வழக்கு விசாரித்து வரும் நிலையில் இருபத்தி எட்டு பேர் பிறழ் சாட்சிகளாக மாறினர். இந்த வழக்கு விழுப்புரம் நீதிமன்றத்தில் கடந்த புதன்கிழமை விசாரணைக்கு வந்தது. குற்றப்பிரிவு அதிகாரிகள் சாட்சியங்களை அளித்தனர். மேலும் வழக்கு வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு மாற்றியமைக்கப்பட்டது. இந்த நிலையில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் அதிரடி நடவடிக்கையில் இறங்கியுள்ளனர். அமைச்சர் பொன்முடியின் அசையும் மற்றும் அசையா சொத்துக்களை அமலாக்கத்துறை முடக்கியுள்ளது. மேலும் அவரது மகன் கௌதம சிகாமணியின் சொத்துக்களும் அவர்களது குடும்பத்தினரின் சொத்துக்களும் முடக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக அமலாக்கத்துறையின் அதிகாரப்பூர்வ எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவில் அமைச்சர் ponmudi மற்றும் அவரது குடும்பத்தினருக்கு சொந்தமான பதினான்கு புள்ளி இருபத்தி ஓரு கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்கள் முடக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமைச்சர் ponmudi ஊழல் வழக்குகள் அடுத்தடுத்து இருப்பதால் தான் இந்த முறை தனது மகனுக்கு எம்பி சீட் கேட்கவில்லை என்றும், சிக்கல் மேல் சிக்கல் கழுத்து வரை பொன்முடிக்கு இருப்பதால் திமுக தலைமையும் அவருக்கு உதவி செய்யவில்லை என்றும் கூறப்படுகிறது. சொத்து குவிப்பு வழக்கில் தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்ட நிலையில் அடுத்தது என்ன செய்வது என்று விழிப்புதுங்கி வருகிறாராம். ஒருபுறம் அண்ணா பல்கலையில் நடந்த பேராசிரியர் மோசடியும் உயர்கல்வித்துறை அமைச்சருக்கு சிக்கல் என்று கூறப்பட்டு வருகிறது.